வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வளமாக சுகமாக நலமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒன்பது நாளும் நவராத்திரியை கொண்டாடிட்டு இன்னைக்கு சந்தோஷமா கொண்டாட போற விஷயம் என்ன தெரியுமா? விஜயதசமி, வெற்றி தரும் பத்தாவது நாள். நவராத்திரி முடிஞ்சாச்சு. இப்ப இன்றைக்கு பகல்ல விஜயதசமிங்கிறது தசமி அன்று பத்தாம் நாள் காலையில் நாம என்ன கொண்டாடுறோம்? முதல் நாளைக்கு எல்லா ஆயுதங்களையும் வச்சோம். யார் யாருக்கு என்னென்ன ஆயுதமோ, எது சாப்பாடு போடுதோ, எது மனசுக்கு சந்தோஷம் தருதோ அந்த ஆயுதங்களை வச்சு பூஜை பண்ணினோம். பூஜை பண்ணிட்டு இன்னைக்கு காலையில புனர்பூஜை அப்படிம்பாங்க. அப்படின்னாக்கா மீண்டும் ஒரு முறை அதே மாதிரி பூவெல்லாம் போட்டு அப்புறம் அதெல்லாம் கொஞ்சமா இடது பக்கமா, அதாவது வடக்கு பக்கமா நகர்த்துறது வழக்கம். அதாவது பூஜை முடிஞ்சாச்சு. அந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க, நம்ம சந்தனம் குங்குமம் எல்லாம் தடவி வச்சிருக்கிற நோட்டை எடுத்து கடைகள்ல அந்த நோட்டை திறந்து அதுக்கும் மஞ்சள்லாம் பூசி வச்சிருப்பாங்க. முதல்ல பேனாவை எடுத்து ஒரு பிள்ளையார் சுழி போட்டுட்டு லாபம் அப்படின்னு எழுதுவாங்க. பொதுவா அரிசி அளக்கிற போது கூட பாத்தீங்கன்னாக்கா தலை தட்டி அளக்க மாட்டாங்க, முழுசா அளந்து லாபம் அப்படின்னு போடுவாங்க. சொல்ற சொல்லு எடுக்கும் போதே பாசிட்டிவா இருக்கணும். இதெல்லாம் நாம கத்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நோட் புக்கில் ஒரு புள்ளையார் சுழியை போட்டு லாபம்னா என்ன, அந்த வருஷம் பூரா அவனுக்கு நிறைய பணம் வரணும்னுட்டு. சரி, இதே நோட்டை குழந்தைகள் கையில கொடுத்து அக்ஷராபியாசம் அன்னைக்கு தான் முதல்ல அந்த குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் அப்படின்னாக்க கல்வி போதிப்பதன் முதல் நாள் அன்னைக்கு உட்கார வச்சு அரிசியில எழுத சொல்லுவாங்க. ஓம் நமோ நாராயணாயன்னு எழுத சொல்லுவாங்க. ஏன்னா அவன் பெரிய பண்டிதனாகணும், கல்வியை வச்சுதானே அவன் சம்பாதிக்க முடியும். இப்ப கொற்றவை வந்து ஒரு வீரத்துக்கு இருந்தா கூட, செல்வத்துக்கு மகாலட்சுமி இருந்தா கூட, கல்வி இல்லாவிட்டால் மற்றது இரண்டும் சோபிக்காது. இந்த கல்வி அறிவு இருந்தா அவனுடைய வீரம் ஆக்கப்பூர்வமா இருக்கும். கல்வி அறிவு இல்லாம அவனுடைய வீரம் முரட்டுத்தனமா இருக்கும். இதே கல்வி அறிவு இல்லாதவனுடைய செல்வம் சிதறி போகும். கல்வி அறிவு இருப்பவன் பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும், எப்படி தானம் செய்ய வேண்டும் என்பதை நன்றாக அறிந்து கொள்வான். காரணம், அவன் படித்த நூல்கள், அதன் சாராம்சம். அதுதான் இந்த மூணுமே இன்றியமையாத ஒன்று. இதெல்லாம் பார்க்கிற பொழுது நம்ம நாட்டுல ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு முறைன்னு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த விஜயதசமி அன்னைக்கு ஹாரத்தி நான் தினமே எடுக்கணும். அந்த ஆரத்திங்கிறது தினம் எடுக்கணும். இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மங்கள ஹாரத்தி, அதாவது எல்லா கொலு பொம்மைகளிலும் இருக்கும் அந்த தேவியை வணங்குகிறேன். இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? யா தேவி சர்வபூதேஷு துஷ்டி ரூபேண சம்ஸ்திதா துஷ்டி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. துஷ்டி ரூபேண சம்ஸ்திதா என்ன சொல்றது? யா தேவி சர்வபூதேஷு, எந்த அன்னையானவள் எல்லா உயிர்களிலும் திருப்தி ரூபமாக இருக்கிறாளோ. அப்ப அந்த திருப்தி இல்லைன்னா வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இந்த செய்யும் தொழிலுக்கும் திருப்திக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இஷ்டமில்லாம நீங்க ஒரு வேலையை செஞ்சீங்கன்னாக்கா அதுவும் சோபிக்காது, உங்களுக்கும் நிறைவு இருக்காது. ஆனா நீங்க செய்கின்ற ஒரு விஷயம் சந்தோஷமாக திருப்தியாக செய்தோமானால் அதுவும் நன்றாக நிறைவாக நடக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியினால நீங்க மீண்டும் மீண்டும் அந்த தொழிலை ஆர்வமா செய்வீங்க. அதனால என்ன ஆகும், உங்களுடைய கருத்து புத்தி கூர்மையினால படிப்படியே படிப்படியே வெற்றி கிடைக்கின்ற நாள் இன்று. உங்களுக்கு முதல் வெற்றிப்படி இன்று. இப்படி நீங்க கணக்கு வச்சுட்டீங்கன்னாக்கா எதுவா இருந்தாலும் நம்ம வெற்றி பெறணும் வாழ்க்கையில அப்படின்னா விஜயதசமி அன்னைக்கு இன்னைக்கு எது ஆரம்பித்தாலும் எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இன்னைக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ஆரம்பிப்பாங்க. இருக்கட்டுங்க, விஜயதசமி வரட்டும் அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. காரணம், அது வரைக்கும் தேவி எல்லாரோடையும் சண்டை போட்டுன்னு இருக்கா. சண்டை போட்டுண்டவ ஆயுதத்தெல்லாம் முடிச்சாச்சு, எல்லா பண்டாசுரன் வரைக்கும் எல்லாரையும் வதச்சாச்சு. சந்தோஷமா இருக்கின்ற பொழுது விஜயதசமிங்கிற பொழுது வெற்றி பெருமிதத்தோடு எல்லாரையும் அன்னை ஆசீர்வதிக்கிறாள் அப்படிங்கிறதாக அமைந்தது. இந்த விஜயதசமியில என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு ஒரு இந்த புராண வரலாறு பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்றதுன்னா, நாரத மகரிஷி சொன்னாராம், ராமா நீ ராவணனை ஜெயிக்கணும்னா நீ நவராத்திரி விரதம் இருந்து நீ பூஜை பண்ணினேன்னா கண்டிப்பா உனக்கு ராவணனை ஈஸியா வதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாராம். சோ ராமரே இந்த நவராத்திரி விரதத்தை கடைபிடித்திருக்கிறார் ஒன்று. ரெண்டாவது, கிருஷ்ணர் வந்து திருடாத ஒரு விஷயத்துக்காக திருட்டு பட்டம் வாங்கினார். அவர் வெண்ணையை திருடினார், ஆனா சமந்தக மணியை அவர் திருடலை. ஆனா மக்கள் எல்லாம் என்ன நினைச்சா, சத்ராஜித்தோட தம்பி அந்த இவன் போனான் பாரு, அதுக்கு காரணமே இவர்தான், அவனை கொன்னுட்டு அந்த மணியை எடுத்துன்னுட்டார் கிருஷ்ணர் அப்படின்னுட்டு அனாவசியமா பேசினாங்க. கிருஷ்ணருக்கு அது ரொம்ப வருத்தம். வெண்ணையை திருடுதுன்னு நிஜம், ஆனா சமந்தக மணியை நான் எதுக்கு திருடுறேன்? இந்த சமந்தக மணிங்கிறத சூரியன் அந்த சத்ராஜித்திடம் கொடுத்திருந்தான். அந்த மணி யாருக்கிட்ட இருக்கோ அங்க சுபிக்ஷம், எல்லாம் வெற்றியா இருக்கும், எல்லாம் செழிப்பா இருக்குங்கிறதுக்காக அவன் வச்சுட்டு இருந்தான். அவனோட தம்பி அதை போட்டுண்டு போய் அதை ஒரு சிங்கம் அடிச்சு, அந்த சிங்கம் அந்த சமந்தகமணி அது என்னமோ பளபளன்னு இருக்கேன்னு அது வாயில கவ்வற பொழுது ஜாம்பவான் பார்த்து அதை எடுத்துட்டு போய் தன்னுடைய குகைக்குள்ள தன்னுடைய குழந்தைக்கு மேல அந்த தொட்டிலுக்கு மேல இது ஒரு மணி மாதிரி கட்டி வச்சுட்டாரு. அது அப்படியே சுத்தின்னு இருக்கட்டும், பள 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 பளன்னு என் குழந்தை பார்க்கட்டும்னு ஜாம்பவான் கரடி ராஜா அவர் எடுத்துன்னு போயிட்டார். இந்த கிருஷ்ணருக்கு இந்த அபவாதம் தாங்க முடியாம போய் என்ன பண்ணார், இல்லை இல்லை இதுல ஏதோ சூழ்ச்சி தான் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போய் பார்க்கிறார். முதல்ல எல்லாரையும் அழைச்சிட்டு போய் பார்க்கிறார். அப்புறம் ஒரு இடத்துக்கு வந்த உடனே சிங்கத்தோட காலடி எல்லாம் தெரியறது. அங்க ஆ அந்த சூரசேனன் படுத்துன்னு கிடக்கான், உயிர் இல்லை, ஆக மொத்தம் இங்கே தான் எங்கேயோ இருக்கணும், நீங்கள்லாம் போங்கோன்னு அனுப்பிச்சிட்டு அவர் அந்த குகைக்குள்ள போகும்பொழுது அந்த மணி தெரியறது. அதை அவர் இருட்டுல அந்த மணி மட்டும் தெரியும் போது எடுக்க போகிறார். ஜாம்பவான் வந்துடுறார். ஜாம்பவான் வந்து நீ யாரு, என் வீட்டுக்குள்ள வந்து என்னுடைய இந்த மணியை திருடுகிறாய் அப்படின்னு. ஏய், நான் திருடுறதுக்காக வரல, இது மணி, நான் திருடலைங்கிறதுக்கு சாட்சி என்ன, நான் திருடவில்லை என்பதை ப்ரூஃப் பண்ணணும், அதனால இதை எடுத்துட்டு போய் நான் சத்ராஜித் கிட்ட கொடுக்கணும் அப்படின்ன பொழுது அதெல்லாம் முடியாது, நீ என்ன சண்டை போட்டுட்டு நீ அப்புறம் போ அப்படின்ன பொழுது கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கும் சண்டை. இந்த ஜாம்பவான் ராமரோட ரொம்ப ஃப்ரெண்டு, அடுத்த ஜென்மத்துல கிருஷ்ணரோடையும் பாருங்க ஃப்ரெண்டா இல்லாம சண்டை போடுறார். ரெண்டு பேரும் கட்டி தழுவி அடிச்சு உதச்சி சண்டை போட்டு கடைசியில கிருஷ்ணர் அவரை இறுக்கி ஒரு கட்டு கட்டுறார். அப்ப பார்த்தா ஜாம்பவானுக்கு என்னப்பா இவன் நம்மள நொறுக்கிறதுக்காக பிடிக்கிறான், ஆனா ஆனந்தமா இருக்கே, இது ஏதோ பழைய நினைவு வருதே, என்னை யாரோ இப்படி ஆலிங்கனம் பண்ணிட்டாங்களே அப்படின்ன பொழுது அவ கேட்கிறான், நீ யாரு அப்படின்ன பொழுது அவர் ராமரா தெரிகிறார், உடனே கிருஷ்ணரா தெரிகிறார். அப்ப கிருஷ்ணர் சொல்வார், நான் பூர்வ ஜென்மத்துல ராமன், இப்ப கிருஷ்ணர் அப்படின்னு. உடனே ஐயோ சுவாமி, நான் உங்களோடையா சண்டை போட்டேன், நீங்க கேட்டிருந்தா கொடுத்துருப்பேனேன்னு. இல்லையே, நான் ராமனா கேட்கலையே, கிருஷ்ணனா கேட்டேன், அதனால நீ தரல அப்படின்ன பொழுது அந்த சமந்தக மணியையும் அவரிடம் கொடுத்து அவருடைய மகள் ஜாம்பவதியையும் கல்யாணம் செய்து கொடுத்து அப்படியே கைப்பிடிச்சு கொடுத்து ரெண்டு பேரையும் அனுப்புற. அந்த மணியை வெற்றிகரமாக பெற்றுக்கொண்ட நாள் விஜயதசமி. ஆக ராமருக்கும் வெற்றி கிடைத்தது, கிருஷ்ணருக்கும் வெற்றி கிடைத்தது. பஞ்ச பாண்டவர்கள் அஜ்ஞாத வாசம் முடிந்து அர்ஜுனன் என்ன பண்றான், முதல்ல இந்த அஜ்ஞாத வாசம் போகும்பொழுது இவங்களுடைய ஆயுதங்கள் அஸ்திர சஸ்திரங்கள் எல்லாத்தையும் ஒரு தோல் பையில கட்டி ஒரு மரத்துல கட்டி தொங்க விட்டுட்டான். யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா தூரத்துலேருந்து பார்த்த போது அது யாரோ ஒரு ஆளு அப்படியே அதுல தொங்கின்னு இருக்கிற மாதிரி தெரியும். ஊர் மக்கள்லாம் அது ஏதோ வேதாள மரம், அதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டெட் பாடி இருந்துகிட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. தூரத்துலேருந்து பார்த்தா அது அப்படி தோணும் போல இருக்கு. யாருமே கிட்ட வரல. அன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு அஜ்ஞாதவாசம் முடிந்து அந்த அஸ்திர சஸ்திரங்களை தோல் பையிலேருந்து எடுத்து எல்லாத்தையும் பிரிச்சு அத்தனையும் தெய்வ தெய்வங்கள் தந்த அஸ்திரங்கள் இல்லையா, அதனால எல்லாத்தையும் எடுத்து தொடச்சு வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு அன்னைக்கு பூஜை செய்ததனால்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இப்ப புரியுறதா? அந்த விஜயதசமினாக்க எதுக்காக வெற்றி தரும் நாள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த ஆயுதங்களுக்கு பூஜை, கிருஷ்ணருக்கு வெற்றி, ராமருக்கு வெற்றி அப்படிங்கிறதுனால நமக்கும் நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை தரக்கூடிய நாள், திருப்தி தரக்கூடிய நாள். ஆக இந்த விஜயதசமி ரொம்ப சிறப்பானது. உங்கள சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இந்த மகிஷாசுரன்லாம் நிஜமாவா? அம்பாள் நிஜமாவே துர்கை ரூபத்துல வந்து அந்த மகிஷாசுரனை கொன்னாளா, சூலாயுதத்தினால குத்தினாளா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நான் எனக்கு என்ன பதில் சொல்ல தெரியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? தெரியும். உத்தரகாசியில விஸ்வநாதர் ஆலயத்துல எந்த சூலாயுதத்தினால் தேவியானவள் மகிஷாசுரனை வதைத்தாளோ அதே திரிசூலம் இன்றும் இருக்கிறது. நிஜமாவா? உண்மை, முக்காலும் உண்மை. இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம். அது இங்கே அந்த தரையிலிருந்து நாம பார்க்கிற பொழுது ஒரு முப்பது அடி உயரம் இருக்கு. அந்த திரிசூலம் இப்படி அழகா மும்முனை மூவிலை சூலமா இருக்கு. ஆனால் இது வரைக்கும் அது என்ன மெட்டலினால் செய்யப்பட்டது, என்ன உலோகத்தால் செய்யப்பட்டதுங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த அங்க நிற்கின்ற அந்த சூலத்தை, இவ்வளவு உயரமா நிற்கிற அந்த திரிசூலத்தை சுண்டு விரலால தொட்டா இப்படியே அதிர்றது, முழு கையால பிடிச்சா அசைக்கவே முடியல. இது என்னங்க வினோதம், ஆச்சரியமா இல்லை? இதுக்கு ஒரு உபகதை. அங்க இருக்கிற பூஜாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, தேவி மகிஷாசுரனை வதைத்த பிறகு ஆயாசத்தோட இப்படி இந்த கையை இப்படி பண்ண பொழுது அவளுடைய சூலாயுதம் நழுவி பூமியில் விழுந்து அது பூமியை துளைத்து கொண்டு சென்று இந்த பூமியை தாங்குகின்ற ஆதிசேஷனுடைய தலையில் தொட்டு கொண்டு நிற்கிறது. அப்படின்னாக்கா அது பூமியில அடியில எவ்வளவு ஆழத்துல இருக்குங்கிறது யாரக்கா யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, யாருக்கும் தெரியல. ஆக அவள் கையிலிருந்து நழுவி விழுந்த அந்த திரிசூலம் பூமியை துளைத்து கொண்டு இந்த பூமியை தாங்குகின்ற ஆதிசேஷனுடைய தலையில் தொட்டு கொண்டு நிற்கிறது. ஆனால் நாம பார்க்கறது முப்பது அடி உயரம்தான். இதெல்லாம் ஆச்சரியம் இல்லையா? சுண்டு விரல் பட்டா அதிர்றது, பிடிச்சாக்க அசைக்க முடியல.
இன்னைக்கும் இருக்கு உத்தரகாசியில விஸ்வநாதர் கோவில்ல அம்பாள் இந்த சூலத்தினால் மகிஷாசுரனை கொன்றாள்னு காலம் காலமாக சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள் என்றால் இதுல பொய்க்கு இடமே இல்லை. சத்தியம், தெய்வங்கள் சத்தியம், அவைகள் அவங்க அவங்க செஞ்ச ஒரு ஒரு திருவிளையாடல்களும் சத்தியம். எல்லாத்துக்கும் இன்னைக்கும் சான்று இருக்கு. நம்பிக்கை இல்லாதவர்களை பத்தி பேச்சே இல்லை. ஆனால் இதெல்லாம் நடந்திருக்கிறது. இல்லாவிட்டால் இவ்வளவு நாள் அந்த புராணங்கள் இருக்காது, காணாமல் போயிருக்கும் இல்லையா? இப்போ ஒரு ஒரு புராணத்திலையும் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் பார்க்குறோம். இப்ப நாம என்ன பண்ணணும்? கதையை எங்க ஆரம்பிச்சோம், இதற்கு மூல கதை என்ன, அங்க போகணும். யாரு? சுரதன் என்ற ஒரு அரசன், சமாதி என்கின்ற வைஷ்யன், வைஷ்யன்னா ஒரு வியாபாரி. இவங்க ரெண்டு பேருக்குமே துக்கம். அவனுக்கு ராஜ்யம் போச்சு, இவனுக்கு வியாபாரம் போச்சு. அவனுக்கு ராஜ்யத்தை விட்டு எதிரிகள் துரத்திட்டாங்க, இவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைகளே பணத்தை மட்டும் பறிச்சுக்கிட்டு அவனை துரத்திட்டாங்க. ரெண்டு பேரும் காட்டுல இருக்கிறாங்க. சுமேதஸ் முனிவரை போய் நமஸ்காரம் பண்ணி எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும் அப்படின்னு சொன்ன பொழுது அம்பாளுடைய ஒன்பது நாள் அவளுடைய வாழ்க்கையில் நடந்த அவள் என்னெல்லாம் லீலைகள் செய்தாளோ அதை சொல்லுகிறேன். அந்த சக்தியானவளை நீ நவராத்திரியில் பூஜை செய்தால் உனக்கு இழந்த செல்வம் கிடைக்கும், உனக்கு இழந்த நாடு கிடைக்கும், இழந்த புகழ் கிடைக்கும், பதவி கிடைக்கும் அப்படின்னு சொன்ன பொழுது அவங்க அவ்வளவு பவ்யமா, இப்ப நான் உங்களுக்கு கதையை ஒன்னொன்னா சொன்ன மாதிரி அவர் கதைகளா சொல்ல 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 அத்தனையும் கேட்டுட்டு இருந்தாங்க. கேட்டுட்டு அந்த விஜயதசமி அன்னைக்கு அம்பாள் எப்படி வெற்றிகரமா மகிழ்ச்சியோடு சிரிச்சபடி அத்தனை பேருக்கும் வேண்டுவார்க்கு வேண்டிய வரங்களை தருகின்ற தேவியாக அன்னையாக வீற்றிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் கதையை. அதோடு இல்லாம இந்த நவராத்திரி பூஜையை, இந்த நவராத்திரி விரத மகிமையை சொல்லி எப்படி நாம் அதை செய்யணுங்கிறத இவங்க ரெண்டு பேருக்கும் சொல்லி கொடுத்தார். அதே போல செஞ்சாங்க ரெண்டு பேரும். அப்ப அந்த அரசனுடைய பக்திக்கு மெச்சி தேவி எதிர்த்தாப்புல வரா. அதே மாதிரி இந்த சமாதியுடைய கண்களுக்கும் தேவி புலப்படுகிறாள். ரெண்டு பேரும் கும்பிடுறாங்க. கும்பிட்ட பொழுது தேவி கேட்கிறா, எதற்காக என்னை அழைத்தீர்கள்? அதாவது என்னை விரதம் பண்ணி என்னை வந்து பூஜிச்சு ஆராதிச்சது எதுக்காகன்னு கேட்ட பொழுது அவன் சொல்றான், தாயே உன்னுடைய தரிசனம் ரொம்ப பரம பாவனமான ஒண்ணு, எனக்கு இழந்த நாடு வேணும், பழைய செல்வாக்கு புகழ் பதவி எல்லாம் வேணும்னு பொழுது தாராளமாக கிடைக்கும், தந்தேன் அப்படிங்கிறா. நீப்பா அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான், நான் வியாபாரிங்கிற எண்ணமே எனக்கு மாறி போச்சு. உன்னை நேர்ல பார்த்த உடனே எனக்கு ஒண்ணுமே கேட்க வேண்டாம், எனக்கு ஞானம் வேண்டும், எனக்கு முக்தி வேண்டும், உன்னோட பாதார விந்தங்களில் நான் வந்து அடைய வேண்டும் அப்படின்ன பொழுது தந்தேன். ஆனா நீ அதுக்கு இன்னொரு பிறவி எடுக்கணும், இந்த பிறவியிலே உனக்கு கிடைச்சிடாது, நீ நியம நிஷ்டையோட துறவரம் மேற்கொண்டு நீ என்னை ஆராதிச்சேன்னா கண்டிப்பா உனக்கு முக்தி உண்டு அப்படிங்கிற ஒரு சத்திய வாக்கை அளிக்கிறாள். இந்த கதை தான் இப்படிதான் முடியும். அந்த கதை இவனாலும் வெற்றி பெற முடிஞ்சது, அவனாலும் யார் யாருக்கு என்ன தேவையோ அது கிடைச்சது இல்லை. அதை தான் இந்த லலிதாம்பாள் சோபனம்னு கிடைக்கும். அதை நீங்க வாங்கி படிச்சேன்னா தமிழ்ல இருக்கு. இந்த இது சிஸ்டர் சுப்பலக்ஷ்மி அவங்க அவங்களால் தொகுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுறது. இதெல்லாம் எங்க பாட்டியெல்லாம் அந்த காலத்துல சமையல் பண்ணிட்டே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது தேவாளுடைய முகத்திலிருந்து தேவதையம்மன் வந்துதித்தாள்னு ஏதோ பாடிட்டு இருப்பாங்க. இது மனப்பாடமா எல்லாருக்கும் தெரியும். அந்த சோபனத்துல கடைசியில சொல்லியிருக்கோம், இந்த சுமேதஸ் முனியினால இந்த அரசனும் உய்ந்தான், இந்த வியாபாரியும் உய்ந்தான். அது போல இதை படிக்கின்ற நாம் அனைவரும் அல்லது கேட்கின்ற நாம் அனைவரும், இதை பற்றி சொல்லி சொல்லி மகிழ்கின்ற நாம் அனைவரும் தேவியின் அருளால் எந்த குறையும் இல்லாமல் இருப்போம் என்பதாக அந்த சோபனம் முடியும். இதுதான் நம்மளுடைய முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. எதுக்காக நவராத்திரி அப்படிங்கிறது இல்லை, இதுக்காகத்தான் நவராத்திரி. இது எல்லாத்திலையும் இருப்பவள் சக்தி, இயக்குபவள் அவள். அவளுடைய பாதார விந்தத்தை வணங்கினோம்னாக்க நமக்கு குறையே இருக்காது வாழ்க்கையில. நிறைவான வாழ்க்கை, எண்ணியது நடக்கும், தொட்டது துலங்கும், வெற்றி செல்வி நம்மை தேடி வருவாள் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு எல்லாம் புரிஞ்சது இல்லையா? ஆக மொத்தம் விஜயதசமி அன்னைக்கு மட்டும் இல்லை, தினமுமே விளக்கேத்தி வச்சு ஆரத்தி வைக்கணும்னு சொன்னேன், சின்ன சின்ன கோலம் போடணும்னு சொன்னேன், உங்களுக்கு தொ சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன். சின்ன சின்ன கோலங்கள் போட்டால் போதும், ஆனால் கோலம் போடணும். இந்த நவராத்திரி படிக்கு கீழே ஒரு கோலத்தை போட்டு ஆரத்தி தினம் கரைச்சி வைக்கணும். மஞ்சள் மகாலட்சுமி, வெள்ளை சரஸ்வதி, இது ரெண்டையும் தண்ணீரில் கலக்கின்ற பொழுது துர்கை வந்து விடுகிறாள். செக்கச்சவேல்னு ஆரத்தி. அந்த ஆரத்திக்கு நான் உங்களுக்கு பாரம்பரியமான ஒரு மங்கள பாட்டை பாடி சொல்லித்தரேன். வேணுங்கிறவங்க ஃபோனில் பிடிச்சி வச்சுக்கலாம், இல்லை எங்களை கேட்டாலும் இதையே திருப்பி வரப்போது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆரத்தி தட்டு எடுத்துன்னு வந்துடுறேன். நான் சொன்னேன் இல்லையா எப்படி ஆரத்தி கரைக்கிறதுன்னு. இது என்ன பெரிய விஷயமா நீங்கள் நினைக்கலாம். இல்லை, தெரியாதவங்களுக்கு, புதுசாக நவராத்திரி கொலு வைக்கிறவங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ இது மஞ்சள், மஞ்சள் பொடியில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கணும். இதில் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு இந்த மஞ்சள்லாம் இருக்கு இல்லையா, கட்டி இல்லாமல் இதை நல்லா விரலால் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னாக்க கட்டியும் முட்டியுமா இருக்காது, நல்ல அழகான கரைசலாக வரும். சரியா? இப்போ இதில் சுண்ணாம்பு கரைசல், இந்த சுண்ணாம்பு கரைசலை நீங்கள் விடணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மஞ்சள் மகாலட்சுமி, வெள்ளை சுண்ணாம்பு சரஸ்வதி.
இது ஒரு ஆச்சரியமா நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது, ஆமா அது எப்படி மஞ்சளும் வெள்ளையும் சேர்ந்து எப்படி துர்கா கலர் வருது, அது என்னமோ பெரிய ஆச்சரியமா கெமிக்கல் ரியாக்ஷன் மாதிரி நாங்க பார்த்துட்டு இருப்போம். அப்போ இப்போ மஞ்சளும் சுண்ணாம்புமா போட்டு கொஞ்சம் தண்ணி விட்ட உடனே நல்லா ஆழ்ந்த சிவப்பு நிறம் வந்துடுச்சுல்ல. இது அந்த நவராத்திரி கொலு பொம்மைகளுக்கு ஆரத்தி எடுக்கிறது வழக்கம். திருஷ்டி படாம இருக்கணுங்கிறது. நம்ம சாதாரணமா மக்களுக்கு எடுக்கிறதுலெல்லாம் ஒரு கற்பூரம் வைப்போம், வெத்தலையெல்லாம் வைப்போம். சுவாமிக்கு எடுக்கிறதுங்கிற போது வெறும் ஆரத்தி மட்டும்தான் எடுக்கணும். அந்த நேரத்துல நல்ல மங்கள ஹாரத்தி பாடல் ஒன்றை பாடி நவராத்திரியை அழகா முடிப்பாங்க. அந்த பாட்டையும் உங்களுக்காக நான் பாடி காட்டிடுறேன். ஆரத்தி கரைக்கிறது எப்படின்னு நான் இப்போ செஞ்சு காட்டினேன். பத்து நாளைக்கு இப்படிதான் கரைக்கணுமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். வேண்டவே வேண்டாம். நான் ஒரு ரொம்ப எளிதான ஒரு வழி சொல்லித்தரேன். ஒரு டப்பால கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு, நல்ல புதிய மஞ்சப்பொடியா இருக்கணும். பழைய மஞ்சப்பொடியா இருந்தாக்கா கலரே வராது. நல்ல புதிய மஞ்சப்பொடியும் காஞ்சு போன சுண்ணாம்பு தூள் இருக்குல்ல, அதையும் அதில் போட்டு நல்லா இப்படி குலுக்கி வச்சிடணும் அந்த டப்பால. அது பேர் வசந்தம்னு பேரு. வசந்தம் கலக்கிறதுன்னு சொல்லுவாங்க. வசந்தம்னாக்கா இந்த ரெண்டையும் கலந்து வச்சுட்டு ஒரு சிட்டிகை அல்லது ரெண்டு சிட்டிகை ஒரு தாம்பாளத்துல தண்ணியில நீங்க அப்படி போட்டுட்டீங்கன்னாக்கா உடனே கலர் வந்துடும், அந்த ரெட் கலர் வந்துடும். ஆக மொத்தம் இதெல்லாம் நாமளே எளிதா பண்ணி வச்சுக்கலாம். அன்னன்னைக்கு உட்காந்து கரைக்கணும்னு அர்த்தம் இல்லை. ஆனா நவராத்திரி பத்து நாளும் ஆரத்தி எடுக்கணும். கடைசியில இந்த நவராத்திரி பொம்மைகளுக்கு நமஸ்காரம் பண்றதுங்கிறது பாரம்பரியமான வழக்கம். இப்ப அதுக்கு வந்து ஒரு இது லாஜிக்கே இல்லை அப்படின்னு சொல்றவங்களை பத்தி நான் கவலைப்படலை. இது தெய்வம் அப்படின்னு நினைச்சா இது தெய்வம், இது தெய்வம் இல்லைன்னு நினைச்சாக்கா அது அவங்கவுங்க இஷ்டம். சரியா? இப்ப இந்த நவராத்திரி பொழுது கடைசி நாளைக்கு ஒரு மங்களம் பாடுவாங்க. இது வந்து இந்த காமேஸ்வரரை கல்யாணம் பண்ணி கொண்ட காமேஸ்வரி ஆகிய காமாட்சி மீது பாரம்பரியமா பாடப்பட்டு வந்த பாடல். நான் என்னுடைய பாட்டியிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடல். இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எத்தனை பேருக்கு வேணும் அதை ஃபோனில் பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு எழுதி கேட்டாலும் நாங்கள் அதுக்கு உண்டான லிரிக்ஸும் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுறோம். ஆணி பொன்னால் செய்த மாணிக்க வீணையை பாணியில் கொண்டிட்ட பரபிரம்மஸ்வரூபிக்கு பேணி தொழும் அடியார் காணும் படிக்கு காட்சி ராணித்துவமோடு தந்த ராஜராஜேஸ்வரிக்கு மங்களம் ஜெயமங்களம்.
பாஷாங்குஷ புஷ்பபாணம் கரும்பு வில்லு சாஸ்வதமாக அம்மன் சதுர்புஜத்தில் இருக்க பூஜை செய்யும் அடியார் காணும் படிக்கு காட்சி ராணித்வமோடு தந்த ராஜராஜேஸ்வரிக்கு மங்களம் ஜெயமங்களம். பாரதி மத்தியில் இருக்கும் மணித்வீபத்தில் ஜொலிக்கும் பாரதி ஷியாமளை என்னும் பரமேஸ்வர ரூபிக்கு சாரமுடனே துதி தரும் மதுரவ முத்து சுத்த கரத்தமர்ந்த சங்கீத ஷியாமளைக்கு மங்களம் ஜெயமங்களம். சந்திரசிரோபூஷணி சந்திரமுக மோகினி சந்திர ஒளி பூஷணி சந்திர சகோதரினி சந்திரசேகர நாரி சந்திரகுண்டலதாரி சந்திர ஒளி பொருந்தும் சுந்தரி காமாட்சிக்கு மங்களம் ஜெயமங்களம். ஒரு ஒரு பண்டிகையும் நீங்க எல்லாரும் ஆனந்தமா கொண்டாடி ஒரு வருஷம் பூரா மகிழ்ச்சியா இருந்து மீண்டும் அடுத்த ஆண்டு நவராத்திரியை சிறப்பா கொண்டாடணும்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.